இந்த கோதுகலமுடைய பாவாய் இருக்கிறாளோ இல்லையோ, இவளுடைய உற்சாகம் கண்ணனையே தொற்றிக் கொள்ளுவான். அத்தனை உற்சாகம் இவளுக்கு, ஒரு ஈடுபாடு, ஒரு துடிப்பு எல்லாம் இருக்கு. செய்யணும் செய்யணும், கண்ணனை பார்க்கணும்னா அவன் முகத்திலேயே இருக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கும் இல்லையோ, அதை பார்த்தால் கண்ணனுக்கே கோதுகலம் வந்துருமாம், கண்ணனுக்கே குதூகலம் வந்துருமாம், கண்ணனுக்கே ஆனந்தம் வந்துருமாம். கைங்கரியம் செய்யறதுல அத்தனை உற்சாகம் வேணும் என்பதை நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பெண் இவள். லக்ஷ்மண பெருமாள் இருக்காரோ இல்லையோ, அவர்தான் நல்ல உதாரணம். அவர் என்ன பண்ணார், ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு முதல் நாள் பேச்சு வந்ததோ இல்லையோ, அப்போ லக்ஷ்மண பெருமாள் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா தமையனாருக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறதுனா இவரை காட்டிலும் யாருக்கு சந்தோஷம் உண்டு? அதுவும் இல்லாமல் லக்ஷ்மிவான் லக்ஷ்மணாகிரஜா அப்படின்னு ராமனை பத்தி சொல்றார். லக்ஷ்மணனுடைய தமையனார் அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு பெயர் இருக்கு. ஏன்னா லக்ஷ்மணன் தான் எல்லா காரியமும் செய்து கொடுக்கக்கூடியவர். பெருமாள் என்ன பண்ணார், லக்ஷ்மணன் கூட்டு சொன்னார், லக்ஷ்மணா நாளைக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது, நாளையிலேருந்து ஆரம்பிச்சு யுவராஜாவாக நாம இருக்கணும், அதனால நான் என்ன காரியம் பண்ணாலும் சரி எனக்கு சகாயமா நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அடியேன்னு காத்துட்டு இருக்கார் இவர். நான் தேவரீர் என்ன நியமனம் பண்றீரோ பண்ணும், அதற்காக காத்துட்டு இருக்கார். ஆனால் மறுநாள் காத்தால் எழுந்திருக்கும் போது அப்படியே மாறி போயிடுத்து. பெருமாள் காட்டுக்கு போறார் அப்படின்னு செய்தி வந்துருத்து. லக்ஷ்மண பெருமாள் காதலியே இந்த செய்தி வந்த உடனே உடனே லக்ஷ்மண பெருமாள், ஐயோ நேத்து என்ன நினைச்சுட்டு இருந்தோம், நேத்து இந்த ராஜ்யத்துல பெருமாளுக்கு நாம வந்து பிஏ மாதிரியாக சகல காரியமும் செய்து கொடுக்கலாம்னு நினைச்சுட்டு இருந்தோமே, அவ்வளவுதானா, எல்லாம் போயிடுத்தா, நம்மளுடைய நினைவெல்லாம் கற்பனையா போயிடுத்தா அப்படின்னு நினைக்கணும் இல்லையோ. ஆனா அப்படி நினைக்கலையா, இப்பதான் இவருக்கு குதூகலம் அதிகமாயிடுதான். லக்ஷ்மண பெருமாளுக்கு 1க்கு 10 மடங்காக குதூகலம் ஆயிடுத்து. என்னன்னு கேட்டா, காட்டுக்கு போய் கைங்கரியம் பண்ண போறோம் நாம, பெருமாள் காட்டுக்கு போறாரா, அப்ப நாமளும் கூட காட்டுக்கு போக வேண்டியதுதான் தீர்மானமே பண்ணிட்டார். ரெண்டாவது வார்த்தையே கிடையாது. உண்மை யார் காட்டுக்கு போக சொன்னா? தசரத சக்கரவர்த்தி ராமனை தானே காட்டுக்கு போனோங்கிறார், கைகேயி ராமனை தானே காட்டுக்கு போனோம் அப்படிங்கிறார். அப்போ உண்மை காட்டுக்கு போகணும்னு யாரும் சொல்லலையே அப்படின்னா இவருக்கு அப்படி ஒரு சிந்தையே இல்லை. பெருமாள் காட்டுக்கு போறாருன்னா தானும் காட்டுக்கு போறேன்னு முடிவு பண்ணிட்டு விட்டார். காட்டுக்கு போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னா அதை விட பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டா, இங்க நாட்டுல இருந்தால்னா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றதுல 10 பேர் பங்கு போட்டுக்கிறான். நான் இதை செய்கிறேன், நான் இதை செய்கிறேன், நான் இதை செய்கிறேன்னு வந்து வாங்கிக்கிறான் எல்லாரும். அகம் பூர்வம் பசந்தி ஸ்ம சூதாக குண்டலதாரிணகான்னு வரும் ஸ்ரீமத் ராமாயணத்துல. பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னா, ஸ்ரீராமனுக்கு சக்கரவர்த்தி திருமகனுக்கு கைங்கரியம் பண்ணணும்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா. அந்த அரண்மனையில இருக்கிற மொத்த பேருக்கும் ரொம்ப பிடிக்குமா. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க கேட்டா, இந்த சமையல் பண்றவர் இருக்கார் இல்லையோ, மடப்பள்ளிக்காரர், அவர் கூட இந்த பெருமாளுக்கு மடப்பள்ளி அன்னைக்கு நம்முடைய முறை நம்ம மடப்பள்ளி பண்ணணும்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமா. அவர் அகம்பூர்வம் பசந்தி ஸ்ம, நான் தான் இன்னைக்கு போட்டு போட்டுன்னு செய்வாளாம். அந்த அளவு எல்லாருக்கும் அபிருச்சி உண்டு. இத்தனை பேர் பங்கு போட்டுக்கும் போது லக்ஷ்மண பெருமாள் என்னத்தை கைங்கரியம் பண்றது? அவர் ஏதாவது கைங்கரியம் பண்ணணும்னு ஆரம்பிச்சா, ஐயோ நீங்க பண்ணலாமா, நாங்க தான் இருக்கோம், நாங்க எதுக்காக இருக்கோம், நாங்க தான் கைங்கரியம் பண்ணணும், நீங்கெல்லாம் சக்கரவர்த்தி குமாராளாச்சே, நீங்கெல்லாம் கைங்கரியம் பண்ணக்கூடாதுன்னு எல்லாரும் தடுக்கிறார். ஆனால் இப்ப காட்டுக்கு போயாச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு தடையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பெருமாளுக்கு சர்வ கைங்கரியமும் நான் தான் பண்ண போறேன். சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தோசித சர்வவித கைங்கரிய அப்படிங்கிறார். எல்லா விதமான கைங்கரியமும் காட்டுல மொத்தமும் லக்ஷ்மண பெருமாள் ஒருத்தர் தான் பண்ண போறார்.